வணக்கம், Shri Vasavi யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். என் பேர் சரண்யா சிவகுமார். இன்னைக்கு நம்ம என்ன சமைக்க போறோம்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா, திரு பன்னீர் மாஸ்டர் வந்து பள்ளிப்பாளைய சிக்கன் வந்து எப்படி சமைக்கிறது அப்படிங்கிறத நமக்கு டீட்டெயிலாக நமக்கு வந்து சொல்ல போறாரு. வாங்க இப்போ வீடியோக்குள்ள போகலாம். ம் ரெடியா? இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பள்ளிப்பாளைய சிக்கனுக்கு வந்து நம்ம ஃபர்ஸ்ட் வந்து வெங்காயம் வந்து வதக்கிக்கணும். அதுக்கு தேவையான ஒரு மூணு கரண்டி எண்ணெய் வந்து ஊற்றிருக்காங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சோம்பு போட்டு தாளிச்சுக்கணும். சோம்பு பொன்னிறமாக வந்ததுக்கப்புறம் சின்ன வெங்காயம் வந்து சேர்த்து வதக்கிக்கணும். வெங்காயம் வந்து நல்லா பொன்னிறமாக வரணும். வெங்காயம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி வந்து நல்லா ப்ரௌன் கலரில் வந்து மாறணும். அடுத்து வந்து பாருங்க, மல்லித்தூள் வந்து மூணு ஸ்பூன் வந்து மல்லித்தூள்,
மூணு ஸ்பூன் தனி மிளகாத்தூள், தனி இது
சிக்கன் தனி மிளகாய் தூள் வந்து ஒரு ஒன்னேகால் ஸ்பூன் போட்டுக்கணும். போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கணும். இப்போ வந்து நம்ம பள்ளிப்பாளைய சிக்கனுக்கு வந்து
தேங்காய் எண்ணெய்
தேங்காய் எண்ணெய் வந்து ரெண்டு கரண்டி ரெண்டரை கரண்டி வந்து ஊற்றிக்கணும்.
கொஞ்சம் சோம்பு, சோம்பு
அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சோம்பு, கருவேப்பில், வரமிளகா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எட்டு வரமிளகா மாஸ்டர் போட்டிருக்காரு. அப்புறம் பெரிய வெங்காயம் வந்து பார்த்தீங்கன்னா கட் பண்ணி வச்சது ஒரு இரநூறு கிராம்.
ஒரு இரநூறு
இப்போ இதை வந்து நல்லா நம்ம வந்து வறுத்துக்கணும். பூண்டா, இது பூண்டு.
ரெண்டு ஸ்பூன்.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பூண்டு வந்து ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்கணும். இஞ்சி வந்து ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கணும். இப்போ நல்லா வறுத்துக்கணும்.
பச்சை வாசம் போகிற வரைக்கும் வறுக்கணும். மஞ்சள் தூள் வந்து தேவையான அளவு கொஞ்சமாக போட்டுக்கணும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அரை கிலோ சிக்கன் வந்து நம்ம சேர்த்துக்கணும். சிக்கன் சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கணும்.
தம்பி ஸ்பீடு வச்சு
வச்சு ஸ்பீடு தான் வச்சுருக்கு. ம் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா தேவையான அளவு சால்ட் உப்பு வந்து ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு வந்து போட்டுக்கணும்.
கலர் வரணும்.
பிடிச்சி வதக்குங்க. அப்பதான் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வெங்காயம் வதக்கி வச்சிருக்கிறோம் இல்லையா, வெங்காயம், சோம்பு, மிளகாய்த்தூள், மல்லித்தூள் போட்டிருக்கிற அந்த பேஸ்ட் வந்து நம்ம இதில் ஒரு மூணு ஸ்பூன் வந்து நம்ம பள்ளிப்பாளைய சிக்கனுக்கு வந்து நம்ம சேர்த்துக்கணும். இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய சுவையான பள்ளிப்பாளைய சிக்கன் வந்து ரெடி ஆயிருச்சு. வந்து பாருங்க, நல்ல கலர்ல வந்து இருக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.